குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க. பதினோரு பேர் ஜாயின் பண்ணிட்டீங்க. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் ஜாயின் பண்ணுங்க. Hi ma'am, Hema ma'am hi. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக.
அக்கா இல்ல, அக்கா.
சிவகாமி மேம் ஹாய். எல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தம்ஸ் அப் பண்ணுங்க. Hi ma'am.
இல்லையா? நல்லா தெளிவா தெரியுதா பார்த்தா?
வீடியோ ஆடியோ கிளியராக இருக்கா? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. நிர்மலா மேம் ஹாய். இருபத்தி ரெண்டு பேர் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஹண்ட்ரட் மெம்பர் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே. எல்லோரும் ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணுங்க. ஹாய். வீடியோ ஆடியோ கிளியரா? வாய்ஸ் கிளியராக இருக்கா? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முப்பது பேர் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஃபாஸ்ட்டாக. கிளியரா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா?
ஒரு ரூபாய்க்கு வச்சோன்னா அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஹாய். ஜாயின் பண்ணவங்க எல்லாரும் ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்காதவங்க, புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் லிங்க்கை ஃபார்வர்ட் பண்ணி எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க.
நவுத்திக்கடா.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. Hi ma'am hi.
Join please.
ஹாய்க்கா. Hello ma'am.
Hi. எல்லாரும் கொஞ்சம் ஃபாஸ்டா. ராகவி ஹாய். சுகன்யாக்கா ஹாய்.
ஹாய்.
அம்மா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணுங்க. இருபத்தி ஒம்பது பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க லைவ்ல. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக
எல்லாருமே ஹாய்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தேர்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா எயிட் பார்ட் இன்ஸ்கர்ட்டு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம்.
ஏ பதினாறு.
எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்க, எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க எயிட் பார்ட்ஸ் கொண்டு வாங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம், வெரைட்டி ஆஃப் கலர்ஸு. எல்லோரும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கங்க. எல்லாம் தம்ஸ் அப் பண்ணுங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா லைவ் ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். ஐஸ்வர்யா மேம் பர்ச்சேசிங்க்காக வெளில போயிருக்காங்க. காயத்ரி தான் இப்போ லைவ் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கிங்க.
பாவாடை கடையா?
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தேர்ட்டி டூ தான் இருக்கீங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக
சரி.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எல்லோரும் ஜாயின் பண்ணுங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கம்மா லைவ்ல. ஃபார்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் வந்துட்டீங்க. இன்னும் ஃபாஸ்ட்டாக கலெக்ஷன் ஆரம்பிச்சிடலாமா? Hi Lakshmi ma'am hi. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கம்மா லைவ்ல. கலெக்ஷன் ஆரம்பிச்சிடலாம் ஃபாஸ்ட்டாக. கலெக்ஷன் ஆரம்பிச்சிடலாமா? எதுவும் பதில் வரலை. Hi ma'am.
ரேட்டு சொல்கிறேன், எல்லோரும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து லைவில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு கலெக்ஷன் ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அகெயின் புது புது கலெக்ஷன்லாம் கொண்டு வரோம். ஹாய் மேம், எல்லோரும் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ரொம்ப நாள் ஆகுது நான் வந்து லைவ்ல வந்து. ஹாய், எல்லாரும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிங்க. கலெக்ஷன்ஸ்லாம் அதிகமாக இருக்குது, கலர்ஸும் அதிகமாக இருக்குது, வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிங்கம்மா. ஹாய் மெசேஜ் பண்ணுங்க, தம்ஸ் அப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய் இந்திராக்கா, குரூப்பில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண சொல்லுங்களேன். ஹாய், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எழுபது பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க. இன்னும் முப்பது பேர் ஜாயின் பண்ணால் கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. ஹாய் ஹாய், எல்லாரும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கலெக்ஷன் சீக்கிரம் பார்த்துடலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆரம்பிங்க, சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக எல்லாரும் ஜாயின் பண்ணுங்கம்மா. செவன்ட்டி மெம்பர்ஸ் வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக என்ன ஒரு முப்பது பேர் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன் என்னன்னா eight part inskirt, full and full eight part மட்டும்தான். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எல்லாருமே ஜாயின் பண்ணிங்க. ஹாய், இன்னும் ஃபாஸ்ட்டாக ஸ்லோவாக வந்துட்டு இருக்கீங்க, ஃபாஸ்ட்டாக வாங்க எல்லாருமே. ஓகே, கலெக்ஷன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்க்க போகிறது என்னன்னா எயிட் பார்ட் இன்ஸ்கர்ட்டு. மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஏய், நாற்பது.
ஹிப் சைஸு கரெக்டாக பார்த்துக்குங்க. ஹிப் சைஸு இருபத்தி ரெண்டு இருக்குது. சுற்றளவு நாற்பத்தி நாலு. ஹைட்டு பார்த்துடலாம்.
அதே பாரு.
ஹைட்டு முப்பத்தி எட்டு, கரெக்டாக முப்பத்தி எட்டு இருக்குது. நாற்பத்தி ரெண்டு டு நாற்பத்தி நாலு ஹிப் சைஸு. ஹைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பத்தி எட்டு இருக்குது. நல்லா லென்த்தாக இருக்குது. எம்ப்ராய்டிங் இன்ஸ்கர்ட்டுமா வித்து ஓவர்லாக்கோட, வித்து ஓவர்லாக்கோட. Number one fast booking. Screenshot எடுத்து எல்லாருமே ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் தாம்மா. ரேட்டு சொல்லிடலாமா? ரேட்டு சொல்லிடுறேன், நோட் பண்ணுங்க. ஒரு இன்ஸ்கர்ட் எடுத்தால் ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு வந்து இரநூத்தி இருபது, டூ டுவெண்ட்டி. ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு டூ டுவெண்ட்டி. இதே நீங்கள் ரெண்டு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா டூ டென்னு, ரெண்டாக எடுத்தால் நானூற்றி இருபது, மூணாக எடுத்தால் அறநூற்றி முப்பது. இதே நாலு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பது. இதே அஞ்சு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா thousand. Screenshot screenshot booking தாம்மா. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் எடுத்துக்கோங்க. கலெக்ஷன் பார்க்கலாம். நம்பர் ரெண்டு எல்லோ கலர்.
கலர் சொல்லு, கலர் சேஞ்ச் ஆகும்ல, ஐடியா கலர் சொல்லு.
ம் லைட் எல்லோ கலர்மா. ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் இன்ஸ்கர்ட்டு தான். எயிட் பார்ட்டு வித்து ஓவர்லாக்கோட வருது. நம்பர் மூணு கிரே கலர். ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பேஸ் பண்ணிக்கிங்க. ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது. Tamilnadu to Pondicherry free ஷிப்பிங்கில் வருது.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்க, ஆர்டர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே எடுத்துக்கோங்க, ஃபாஸ்ட் புக்கிங் தான். நம்பர் நாலு வாடாமல்லி கலர் சொல்லுவாங்க இல்லையா, வாடாமல்லி கலர் ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் தான். நம்பர் அஞ்சு காப்பித்தூள் கலர். ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது. இதே ரெண்டு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா நானூற்றி நானூற்றி இருபது. மூணாக எடுத்தீங்கன்னா அறநூற்றி முப்பது. இதே நாலு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பது. அஞ்சா எடுத்தால் தௌசண்ட் ஆயிரம் ரூபாமா. ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. Tamilnadu to Pondicherry free shipping. Number ஆறு கிளிப்பச்சை கலர். ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் தான். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பேஸ் பண்ணுங்க. வாட்ஸ்அப் whatsapp கால் பண்ணி மெசேஜ் பண்ணி ஆர்டர் பேஸ் பண்ணுங்கம்மா. இதான் ஆர்டர் நம்பர். நம்பர் ஏழு ஆரஞ்சு கலர், லைட்டாக டார்க்காக இருக்காது, லைட் ஆரஞ்சு கலர்மா. நம்பர் எட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது. Tamilnadu to Pondicherry free shipping. One pieces கூட எடுத்துக்கலாம் நீங்கள். நம்பர் ஒன்பது பிங்க் கலர், ரெட் கலர் கிடையாது, கலர் ஷேட் ஆகுது, பிங்க் கலர். நம்பர் பத்து நம்பர் பத்து நாவப்பழ கலர்மா. ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் தான், வித்து ஓவர்லாக்கோட வருது. ஃபாஸ்டா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்பர் பதினொன்று டார்க் எல்லோ கலர்.
அது
நம்பர் பன்னெண்டு ஃபுல்லாக ஹைட்டாக தான்மா இருக்கு, ஹைட்டு முப்பத்தி எட்டு இருக்கு. நம்பர் பதிமூணு ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது. நேவி ப்ளூ கலர்மா, பியூர் காட்டன்மா, பியூர் காட்டன் தான், மிக்சடெல்லாம் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன் இன்ஸ்கர்ட்டு தான். நம்பர் பதினஞ்சு sky blue colour, pure cotton inskirt. எல்லாமே எயிட் பார்ட் தான். இன்னைக்கு கொண்டு வந்திருக்க ஃபுல்லாகவே எயிட் பார்ட் மட்டும்தான். நம்பர் பதினாறு பியூர் காட்டன் இன்ஸ்கர்ட்டுமா. நம்பர் பதினேழு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் தான். நம்பர் பதினெட்டு ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் Tamilnadu Pondicherry free shipping. டக்கு டக்குன்னு பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிங்கன்னா இன்னைக்கு ஈவினிங்கே டிஸ்பேச் ஆகிடும். நம்பர் இருபது நம்பர் இருபத்தி ஒன்று பேபி பிங்க் கலர். ஃபாஸ்டா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. நம்பர் இருபத்தி ரெண்டு பியூர் காட்டன் வித் ஓவர்லாக்கோட ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் இன்ஸ்கர்ட்டு தான். எல்லாமே வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் பாருங்க. நம்பர் இருபத்தி மூணு, நம்பர் இருபத்தி நாலு, நம்பர் இருபத்தி அஞ்சு நல்லா கிரீன் கலர் நல்ல பேட்டர்ன்ல வருது பாருங்க. நம்பர் இருபத்தி ஆறு எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபதுமா, இரநூத்தி இருபது. ஒரு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபது. இதே ரெண்டா எடுத்தா நானூற்றி நானூற்றி இருபது, மூணா எடுத்தா அறநூற்றி முப்பது, நாலு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தா எட்நூற்றி நாற்பது. அதே அஞ்சா எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அஞ்சு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுபா மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. யாரும் கொடுக்க முடியாத ரேட்டில் நம்ம தான் கொடுக்குறோம். பியூர் காட்டன் இன்ஸ்கர்ட்டு. நம்பர் இருபத்தி ஏழு. ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. அம்மா இது கரும் பச்சை, கருப்பு கிடையாது, கலர் மாறுது, கரும் பச்சை, கரும் பச்சை, கருப்பு கிடையாது, கரும் பச்சை, ரெட் கலர்மா, நல்லா டார்க் ரெட் கலர். இதே நீங்கள் அஞ்சு பீஸாக எடுத்தால் ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா, இதே ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுபாமா. சிங்கிள் பீஸ் எடுத்தாலுமே Tamil Nadu to Pondicherry free shipping, free ஷிப்பிங்கில் வருது தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி. அஞ்சு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா இரநூறுவா. உங்களுக்கு வேணுங்கிற கலர் பார்த்து டக்கு டக்குன்னு ஆர்டர் பேஸ் பண்ணுங்க. இருபத்தி ஒன்பது கருப்பு கலர் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, பிளாக் கொண்டு வாங்க சிஸ்டர், நிறைய ஸ்டாக்லாம் நம்மள்ட்ட நிறையா இருக்கு. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்பர் இருபத்தி ஒன்பது.
நம்பர் முப்பது. ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ஆர்டர் எடுத்துக்கங்க. ஆர்டர் போய்கிட்டே இருக்கு ஃபாஸ்ட்டாக. இதே ஒரு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபது, ரெண்டு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தால் இரநூத்தி பத்து ரூபா தான்மா. ரெண்டாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி பத்து தான். ரெண்டு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தால் நானூற்றி இருபது, மூணாக எடுத்தால் அறுநூற்றி முப்பது, நாலு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பது ரூபாம்மா. அஞ்சா எடுத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா தான். Tamilnadu to Pondicherry free ஷிப்பிங்கில். அஞ்சு இன்ஸ்கர்ட் எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது உங்களுக்கு. முப்பத்தி ஒன்று, நல்லா ப்ளூ கலர். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க. நம்பர் முப்பத்தி ரெண்டு, ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்ட்டு. நம்பர் முப்பத்தி மூணு, டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க. பியூர் காட்டன் இன்ஸ்கர்ட்டு, எல்லாம் எம்ப்ராய்டிங்கில் வருது. எல்லாமே எயிட் பார்ட். இன்னைக்கு காட்டுற இன்ஸ்கர்ட் எல்லாமே எயிட் பார்ட்டு. நம்பர் முப்பத்தி நாலு, நம்பர் முப்பத்தி அஞ்சு, எல்லாம் பியூர் காட்டன் இன்ஸ்கர்ட்டுமா. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பேஸ் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் தான். நம்பர் முப்பத்தி ஆறு, நம்பர் முப்பத்தி ஏழு, டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்கம்மா. நம்பர் முப்பத்தி எட்டு, நம்பர் முப்பத்தி ஒன்பது. சிங்கிள் பீஸ் எடுத்தால் தமிழ்நாட்டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங் தான்மா. ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில். இதே நீங்கள் அஞ்சு நைட்டியாக எடுத்தால் ஒரு நை சாரி இதே அஞ்சு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இரநூறுவா மட்டும்தான்.
சீவன் அவ சீவி கொடுத்துட்டாங்க. என்ன சொல்லி நைட்டின்ட்டாங்க.
நாற்பது கலெக்ஷன் முடிய போது. லாஸ்ட்டு கலெக்ஷன் நாற்பத்தி ஒன்று. டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப்பில் குரூப்பில் எல்லாருமே ஜாயின் பண்ணிங்க. இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குரூப்போட லிங்க் இருக்குது, டச் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. அப்டோ அப்டேட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிடுவோம். இப்போ லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் குரூப்பில் அஞ்சு குரூப்லேயும் ஃபார்வர்ட் பண்ணிடுறோம். இன்ஸ்கர்ட்லாம் டக்கு டக்குன்னு ஃபோட்டோவை பார்த்துட்டு செலக்ட் பண்ணி ஆர்டர் பேஸ் பண்ணுங்கள். பேமெண்ட் பண்ணிவிடு, சீக்கிரம் பேமெண்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் ஈவினிங்கே பார்சல் போட்டு உங்களுக்கு நாளைக்கு நாளான்னைக்கு உங்களுக்கு டிஸ்ப ரிசீவ் ஆகிடும். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்படின்னா மெசேஜ் பண்ணி ஆர்டர் பேஸ் பண்ணுங்கள். நார்மல் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் கால் ஒன்லி.
ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது. இதே அஞ்சு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு. வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்கள், அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள். குரூப் அட்மினி ராகவி ஆர்டர் எடுத்துப்பாங்க. ஓகே பாய், லைவ் முடிஞ்சிருச்சு. ஈவினிங் லைவ்ல ஐஷு மேம் வருவாங்க. Thank you.